கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பனியின் தாக்கத்தால் நாட்டு வகையான பட்டன் ரோஸ் செடியில் நோய் தாக்குதல் அதிகரிப்பால் உற்பத்தி பாதிப்பு. நிறுத்தப்பட்ட உற்பத்தி மானியத்தை மீண்டும் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் பண்டிகை காலங்கள் மற்றும் கோவில் திருவிழாக்களை குறிவைத்து மலர் சாகுபடி செய்வதில் விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டுவது உண்டு. அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஆலப்பட்டி, பூவத்தி, கூலியம், செம்படமுத்தூர், ராயக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விவசாயிகள் பட்டன் ரோஸ் எனப்படும் ரோஜா மலர் சாகுபடி செய்துள்ளனர். தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பனியும் தாக்கம் அதிகரிப்பால் பட்டன் ரோஸ் செடியில் இலை கருக்கள் நோய் அதிகரிப்பால் பூக்களின் உற்பத்தியும் குறைந்துள்ளதால் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் மத்தியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், ஆண்டு முழுவதும் அறுவடை செய்யும் வகையில் பட்டன் ரோஸ் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு அறுவடை செய்யப்படும் நாட்டு வகையான பட்டன் ரோஸ் சென்னை, சேலம், மதுரை, திருச்சி மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகத்திற்கும் அனுப்பப்படுகிறது. தற்போது பனியும் தாக்கமும் அதிகமாக உள்ளதால் பட்டன் ரோஸ் செடியில் நோய் தாக்கம் அதிகரித்து உள்ளது. இதனால் பூக்களின் உற்பத்தியும் பாதியாக குறைந்துள்ளதாலும் விலையும் குறைந்த விலையிலேயே பூ விவசாயிகளிடம் இருந்து கொண்டதால் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் நாட்டு ரக மலர்கள் உற்பத்தி செய்ய ஏக்கருக்கு முப்பதாயிரம் மானியம் வழங்கப்பட்டு வந்து தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதால் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஆகையால் தமிழக அரசு மீண்டும் நாட்டு ரக மலர் சாகுபடி விவசாயிகளுக்கு உற்பத்தி மானியமாக ஏக்கருக்கு ரூபாய் முப்பதாயிரம் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
சொல்லுங்கள்.
நாங்கள் கிருஷ்ணகிரியில் இந்த பகுதியில் வந்து கூலியம், ஒம்பலகட்டு, அம்மனேரி, செம்படமுத்தூர், ஆலப்பட்டி, பூவத்தி, அகரம், கங்கலேரி இந்த ஏரியாவில் வந்து சொட்டு நீர் பாசனத்து மூலிமா நாட்டு ரகமான பட்டன் ரோஸு, பன்னீர் ரோஸ் எல்லாம் வச்சுருக்கோம்.
பன்னீர்.
இந்த வருஷம் பனியின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து கருகல் நோய் வருது. இதை வந்து கட்டுப்படுத்த முடியல. விளைச்சலும் வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்குது. நல்ல விளைச்சலேருந்து நூறுரூவா விலை விற்றுதுன்னா எங்களுக்கு நல்ல லாபகரமான தொழிலாக இருக்கும். இப்போ விளைச்சலும் கம்மியாக இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது. விலையும் ஐம்பது ரூபாய்க்கு தான் கிலோ எடுக்கிறாங்க. இதனால நாங்கள் ரொம்ப விவசாயம் பாதிக்கப்படுறோம். இது மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் வந்து இதுக்கு வந்து உற்பத்தி மானியமாக வந்து ஏக்கராக்கு முப்பதாயிரம் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாட்டு ரகம் வளர்க்குறதுக்காக அரசாங்கத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்போ நிப்பாட்டிட்டு இன்புட்ஸாக கொடுக்குறோன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இன்புட்ஸ் வந்து எங்களுக்கு எதுவும் கேட்குறதும் இல்லை, அதை வந்து மக்களை போய் சென்றடைகிறதும் இல்லை. அது என்ன ஆகுதுன்னு தெரியல. எங்களுக்கு பழையபடியே வந்து ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் பணம் வந்து உற்பத்தி மானியமாக கொடுக்கணும்னு சொல்லி திரும்ப அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். அது அந்த மருந்து செலவுக்காக தான் வந்து அரசாங்கம் அந்த முப்பதாயிரம் கொடுத்துட்டு இருந்தது.
மருந்து
அது இப்போ நிப்பாட்டாங்க. இந்த பனியின் தாக்கத்தினால அதிகமான மருந்து கேட்குது, கருகல் நோய் வருது, அதிகமாக மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்குது. வாரத்துக்கு ஒரு மருந்து அடிக்குது, பேன் உழுகுது.
தேனும் உழுது, தேன் உழுது, கருகல் உழுது.
அதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது.
எட்டு நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கணுங்க. ஒரு மருந்துக்கு நாலு.
அதில் நாங்கள் கடைக்காரங்கிட்ட போயிட்டு சொல்லி கடைக்காரர்கிட்ட மருந்து வாங்கிக்கிறது தான்.
கடைக்காரர்கிட்ட தான்
அவங்க என்ன மருந்து கொடுக்குறாங்களோ அதை அடிக்கிறோம். சில டைமில் அது ஃபெயிலியரும் ஆகிடுது.
ஃபெயிலியர் ஆகிடுது.
ஒரு சில டைமில் கேட்கவும் கேட்குது.